தேர்தல் பத்திர விவகாரத்தில் கோடிக்கணக்கில் மோசடி, ஜேபி.நட்டா திடீர் நீக்கம், கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்த ஒன்றிய நிதி அமைச்சர் nirmala seetharaman மீது நடவடிக்கை எடுக்குமாறு கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஜனாதிகார சங்கர் பரித் அமைப்பின் துணைத் தலைவர் மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் ஒன்றிய நிதியமைச்சர் nirmala seetharaman, பாஜக முன்னாள் தேசிய தலைவர் ஜேபி.நட்டா, மாநில தலைவர் நளின்குமார் ஆகியோர் மீது தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அந்த மனுவில் கோரியிருந்தார். அந்த மனுவை வெள்ளிக்கிழமை விசாரித்த நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பணம் பறித்த குற்றச்சாட்டிற்காக ஒன்றிய நிதியமைச்சர் nirmala seetharaman உள்ளிட்டோர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யுமாறு பெங்களூர் திலக் நகர் போலீசாருக்கு உத்தரவிட்டது. நீதிமன்றம் உத்தரவிட்டதன்படி நேற்று nirmala seetharaman மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. nirmala seetharaman முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். அதாவது அமலாக்கத்துறை இரண்டாவது குற்றவாளியாகவும் பாஜக முன்னாள் தேசிய தலைவரும் ஒன்றிய அமைச்சருமான ஜேபி.நட்டா மூணாவது குற்றவாளியாகவும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் நளின்குமார் கட்லி நாலாவது குற்றவாளியாகவும் ஐந்தாவது குற்றவாளியாக பாஜக மாநில தலைவர் விஜேந்திரா ராவும் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் இந்த தேர்தல் பத்திர விவகாரத்தில் கோடிக்கணக்கில் மோசடி செய்திருப்பதாகவும் nirmala seetharaman மட்டுமல்லாமல் ஜேபி.நட்டாவும் இதற்கு உடந்தையாக இருப்பதாக அதற்கான ஆதாரங்கள் சிக்கி உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இவர்கள் இரண்டு பேரையும் கைது செய்வதற்கான வேலைகளில் காவல்துறை அதிகாரிகள் இறங்கி உள்ளதாகவும் அநேகமாக ஜேபி.நட்டா பதவி பறிக்கப்பட உள்ளதாகவும் இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் modi யே வெளியிட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் பாஜகவில் இருந்து ஜேபி.நட்டா கிட்டத்தட்ட விலகிவிட்டார் என்று தற்போது பாஜகவின் மூத்த தலைவர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.